ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு ரிஷி யமலோகத்தை சுத்தி பார்க்க ஆசைப்பட்டார். யமதர்மன் அவரோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக சித்திரகுப்தனை அவர் கூட அனுப்பி வச்சார். எல்லா இடத்தையும் சுத்தி காமிக்க சொன்னார். யமலோகம் விசித்திரமான லோகமா இருந்தது. அங்க என்ன நடந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருந்தது. எல்லாருக்கும் பாரபட்சமே இல்லாம தர்மம் தவறாம நீதி வழங்கப்பட்டிருந்தது. இதையெல்லாம் பார்த்து அந்த ரிஷி அப்படியே ஆடி போயிட்டார். இப்படி நரகம்னு ஒன்று இருக்கு, என்ன தப்பு பண்ணினாலும் தண்டனை கிடைக்கும்னு எல்லாம் தெரிஞ்சும் இந்த மனிதர்கள் ஏன் பாவத்தை சேர்த்துக்கிறான்னு அந்த ரிஷி நினைச்சார். அவருக்கு எங்கெல்லாம் சந்தேகம் வருதோ அதையெல்லாம் குறிப்பால தெரிஞ்சுட்டு சித்திரகுப்தனே அவருக்கு எல்லாத்தையும் விளக்கமா சொல்வார். இப்படி பார்த்துட்டே வர வழியில ஒரு இடத்துல அஞ்சடி உயரத்துக்கு ஒரு கல் பாறையை பார்த்தார். இது என்ன கல் பாறை? ஒண்ணுமில்ல மாமுனி, ஒரு சின்ன பையன் செஞ்ச பாவம் இப்படி வளர்ந்து நிற்கிறது. சின்ன பையன் செஞ்ச பாவமா? அது என்ன பாவம்? பூலோகத்துல ஒரு முனிவரோட ஆசிரமத்துக்கு தினமும் நிறைய அதிதிகள் வர்றது வழக்கம். முனிவரும் எல்லாரையும் அன்போட உபசரணை பண்ணுவார், சாப்பிட சொல்லுவார். அந்த முனிவருக்கு ஒரு பிள்ளை இருந்தான். அவன் ரொம்ப சேட்டை பண்ணுவான். அவன் விளையாட்டுத்தனமா அதித்தியா வரவாளுக்கு முனிவர் பரிமாறுற உணவுல சின்ன சின்ன கல்லை போட்டு அவ சாப்பிட்றச்சே படுற கஷ்டத்தை ரசிச்சு பார்ப்பான். அப்படி அவன் அதித்திகளுக்கு செஞ்ச பாவமான அந்த கற்கள் தான் சிறுவன் வளர வளர சின்ன பாறையா இப்படி வளர்ந்து நிற்கிறது. ஆனா அது யாருன்னு சித்திரகுப்தன் கிட்ட கேட்கறதுக்கு தயக்கமா இருந்தது. அதனால தன்னோட ஞான திருஷ்டியில அந்த சிறுவன் யாருன்னு பார்த்தார். அது வேற யாருமே இல்லை, சாக்ஷாத் அந்த ரிஷியே தான். தன்னோட தவற உணர்ந்தார். யமதர்மன் கிட்ட போனார். தான் பார்த்ததை எல்லாம் சொன்னார். யமதர்மா, நான் முக்தி அடைஞ்சு இறைவனடி சேர ஆசைப்படுறேன். அதுக்கு இந்த கல் நிச்சயமா தடையா இருக்கும். நான் செஞ்ச பாவத்தை இந்த ஜென்மத்திலேயே போக்கிக்க ஆசைப்படுறேன். அதனால கொஞ்சம் கொஞ்சமா நானே இந்த கல்லை தின்னு என் பாவத்தை கழிச்சுடுறேன்னார். முனிவரோட கோரிக்கையை யமதர்மன் ஏத்துண்டார். கல்லை கொஞ்சம் கொஞ்சமா முனிவர் அரைச்சு சாப்பிட்டார். சிலான்னா கல்லுன்னு அர்த்தம். கல்லை சாப்பிட்டதுனால அந்த முனிவருக்கு சிலாதரர்னு பேர் வந்தது. எத்தனை தான் சக்தி வாய்ந்தவராக இருந்தாலும், எவ்வளவு தவம் பண்ணினவராக இருந்தாலும், யாருக்காவது கஷ்டம் கொடுத்தா அது பெரிய கர்ம வினையாக வளர்ந்துட்டே போய் ஒரு நாள் மொத்தமாக செஞ்சவாளுக்கே திரும்ப கிடைக்கும். அந்த கர்ம வினையை யாரா இருந்தாலும் அனுபவிச்சு தான் தீக்கணும். இதை புரிஞ்சண்டவா எறும்புக்கு கூட கெடுதல் நினைக்க மாட்டா.
இந்த நீதியை இந்த கதை மூலம் நாம் தெரிஞ்சுக்கலாம். நாம் எதை விதைச்சோமோ அதுக்கான பலனை நாம் தான் அனுபவிக்கணும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் நாம் நடந்துக்கிற விதத்தில் கர்ம வினையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைச்சிக்க முடியும்னு மகாபெரியவர் சொல்கிறார். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.